அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஆச்சாரியா சிக்கன் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். வெறும் ஃபிஃப்டி மினிட்ஸில் இந்த ரெசிபி நம்ம தயார் பண்ணிடலாம். சாம்பார், ரசம் எதுக்கு வேணால் நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு அஞ்சு பட்டை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஹாஃப் கேஜிக்கு ஒரு கப் சரியாக வரும். கம்பல்சரி சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். அப்போ தான் அந்த சிக்கன் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டுருங்க. நல்லா செவந்து வரணும். அது வரை நம்ம குக் பண்ணிக்கலாம். நான் எலும்பு கறியுமா இருக்கிற ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப அதிகமான இன்க்ரீடியன்ஸ்னால் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. குயிக்காக தயார் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் மூடி இருக்கட்டும், குக் ஆகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம என்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இதுக்கு மேலே கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ என்னென்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சுருள சுருள அந்த ஆயிலில் நல்லா சுருண்டு வரணும் இந்த சிக்கன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதாங்க, தயாராகிடுச்சு. இதை சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ரசம் சாம்பார் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த சிக்கன் நமக்கு தயார் பண்ணிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.